என்னடு ஃபியாரா இவ்வளோ கூட்டம் இருக்கு இன்னைக்குன்னு பாட்டு. ஓ my God, எப்படி இந்த விஷயம் வந்துட்டு ஃபயர் ஃபாரஸ்ட் மாதிரி பரவிடுச்சு. எல்லா தெருவில் இருக்கிறவங்க பாருங்க, இந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாமே வந்துட்டாங்க. என்னடா அது ஃபர்ஸ்ட் டேவே பாட்டு இத்தனை கூட்டம் வந்திருக்கு. இன்னைக்கு டாக்டருக்கு லக்டா போ. ரேகா, இங்கே வந்துட்டு என்னமோ வந்துட்டு வித்யாவதின்னு சொல்லிட்டுன்னு ஒரு பேஷண்ட் இருக்காங்களாமா. ஏதோ குழந்தை வந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்களே, அந்த பேஷண்ட் உங்களுக்கு தெரியுமா? என்னது விஜயாவட்டி பேஷண்ட்டா? விஜயாவட்டி வித்யாவட்டி. அட மேடம், நான் தான் மேடம். அடு என்னோட பாப்பா கூட என்னமோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னேனே, நான் தான் அடே. ஓ நீங்களா டா, உள்ளே வாங்கம்மா, டாக்டர் உங்களை கூப்பிடுறாங்க. Okay madam. அழக்கூடாது அழக்கூடாது, டாக்டர் வந்தாச்சு. ஏம்மா டாக்டர் விசிட் பண்ணியாச்சுமா? ஏம்மா இங்கே ஹாஸ்பிட்டலில் ஃபார்மசி எங்கம்மா இருக்குது? ஃபார்மசியா? அதெல்லாம் இருக்குது, நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் வெளில போய் வாங்கிக்கலாம். ஓ, ஹாஸ்பிட்டல் வெளில ஃபார்மசி இருக்கா? சரி, மெடிசன் வாங்க வேண்டிய. நெக்ஸ்ட் பேஷண்ட் வாங்க, டாக்டர் கூப்பிடுறாங்க. ஆ நான் தாம்மா அந்த நெக்ஸ்ட் பேஷண்ட். இருங்க ஆண்டி வந்துடுறேன். சாயா என்னம்மா உடம்பு சரியில்லையா? கவலைப்படாத, டாக்டர் போயிடலானே, டாக்டர் விசிட் பண்ணிடலாம். ஆ சரிங்க அக்கா. ஏம்மா உங்கள் டாக்டர் அண்டு அமெரிக்கன் டாக்டர், நீங்கள் வந்துட்டு என்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் சரி பண்ணிடுவாரே. என்னடு அமெரிக்கன் டாக்டரா? ஆமாம்மா ஆமாம், நீங்கள் நம்பலைல? ஓகே, நீங்களே உள்ளே வந்து பாருங்க. ஏம்மா இங்கே பாருங்கம்மா, ஃபார்மசி வந்து அவுட் சைடு ஹாஸ்பிட்டல், நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பேஷண்ட்டை டாக்டர் கூப்பிட்றாரு. நெக்ஸ்ட் பேஷண்ட் உள்ளே வாங்க. Doctor and American doctor, so உங்களுக்கு என்ன பிரச்சனாலும் தீர்த்து வைப்பார். ஓகே, நெக்ஸ்ட் பேஷண்ட் உள்ளே வரலாம், டாக்டர் கூப்பிட்றாரு. சரி வாமா, நீ வந்துட்டு என்னமோ மாதிரியா பண்ணுறேன்னு சொல்லலை, தொண்டெல்லாம் தொண்டை வலி இருமல் சளிலாம் சொல்லியிருக்கல வா. அந்த அம்மா அந்த ஆன்ட்டி சொல்லிட்டு போகிறாங்கல்ல, அமெரிக்கன் டாக்டர் சொல்லிட்டுன்னு ஒரு நிமிஷத்துலேயே எல்லாம் தீர்த்து வைப்பாருன்னு நினைக்கிறேனே. சரி ஓகே, லேடி டாக்டரா ஜென்ட்டு டாக்டரா எனக்கு ஒன்றும் புரியல. சரி வா போ. அந்த ட்ரீட்மெண்ட் சூப்பராக பண்ணாங்கடா டாக்டர். மெடிசன்ஸு குவாலிட்டியான மெடிசன்ஸாக இருக்குது. ஏம்மா நீங்கள் தானே இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் லேடி? உண்மையிலேயே உங்கள் டாக்டர் சூப்பராக இருக்காங்கம்மா. அந்த ஃபார்மசி வந்துட்டு எங்கே இருக்காங்க? நல்ல குவாலிட்டியோட மெடிசன்ஸ் தான் கொடுத்து விட்டுருக்காங்களே, சொன்னாங்க வாங்கிட்டு வர சொல்லி. ஓ அப்படிங்களா sir, thank you sir for your confirmation. ஒன்றும் இல்லை சார், ஃபார்மசி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வெளில இருக்குது. ஓகேங்கம்மா, thank you so much. ஏன் ஃபியாரா, இந்த ஹாஸ்பிட்டலோட டாக்டர் வந்து அமெரிக்கன் டாக்டராமே, அப்படியா உண்மையாக தோணுது? உனக்கு என்ன தோணுது இதை பற்றி? எனக்கே ஒன்றும் சுத்தமாக புரியல. இந்த லேடி தான் வந்து என்னமோ சொல்லிட்டே போகிறாங்க. It's okay, என்னன்னு பார்த்துக்கலாம்.
அது லேடி டாக்டரா ஜென்ஸ் டாக்டரான்னு சொன்னால் எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. சரி, என்னன்னு ரெண்டு பேஷண்ட் வந்து டாக்டரோட ரூமுக்கு வரலாம். ஓகே, ஒன்னொரு பேஷண்ட்டாக கூப்பிட்டா ரொம்ப டைம் ஆகிட்டுக்கு, உங்களால் வெயிட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ வந்துட்டு ரெண்டு பேஷண்ட்டும் கலெக்டிவாக வந்துருங்க. ஓகே, ஒரு பேஷண்ட் பாட்டு ஒரு நிறைய சீட்ஸ் இருக்குது அந்த டாக்டர் ரூமில். ஸோ ஒரு பேஷண்ட் பாட்டுக்கு அப்புறம் இன்னொரு பேஷண்ட்ஸ் வந்து கான்சிக்யூட்டிவாக போயிட்டே இருக்கலாம். கமான், சீக்கிரமாக வாங்க, அமெரிக்கன் டாக்டர் பார்க்க போகிறீங்க. ஸோ லக்கி, சீக்கிரம் வாங்க. ஏம்மா, ஃபார்மசி அவுட் சைடாக இருக்காமா? ஆமாங்க சார், ஃபார்மசி அவுட் சைடில் இருக்காமா. டாக்டர் எப்படி இருந்தார்? டாக்டர் பற்றி சொல்லவே அவசியம் இல்லைம்மா, சூப்பராக ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. சரி okay, out side pharmacy medicines வாங்கிட்டு போக வேண்டியதுதான். டாக்டர் ரொம்ப சூப்பராக ட்ரீட்மெண்ட் பண்ணாங்கம்மா. Sir, thank you so much sir, நம்ம ஹாஸ்பிட்டல் பண்ணி சொன்னதுக்கு. நீங்கள் வந்துட்டு ஃபார்மசி வாங்கிக்கலாம், அங்கே ஃபார்மசி அவுட் சைடு இருக்குது, அங்கே ரெண்டு மெடிசன்ஸ் வாங்கிக்கலாம். ஆ ஓகேங்க மேடம். ஓகே, இன்னும் 3 பேஷண்ட்ஸ் தான் மிச்சம் இருக்காங்களா? சரி ஓகே, இதெல்லாம் பார்த்து ஹாஸ்பிட்டலில் மூட வேண்டியதுதான். ஏம்மா நெக்ஸ்ட்டு 2 பேஷண்ட்ஸ் வாங்க, யாரெல்லாம் வரீங்க? அம்மா அம்மா, அந்த அமெரிக்கன் டாக்டர் எப்படி இருக்காரு பார்க்கணும் ஆசையாக இருக்குமா, நம்ம வரோம்மா ப்ளீஸ் மேம். ஃபஸ்ட்டு நாமளும் ஃபேராண்டி போகலாமே. ஆமாண்டி, அந்த பொண்ணு சொன்ன மாதிரி நீங்கள் ரெண்டு போயிட்டு வாங்க, நம்ம இங்கே வெயிட் பண்ணுறோம். ஓகே ஓகேம்மா, என்னம்மா டெசிஷன் பண்ணிட்டீங்களா இல்லையா? சீக்கிரம் வாங்கம்மா, டாக்டர் வெயிட் பண்ணிட்டுருக்காரு. சரி ஓகே, நீங்கள் டெசிஷன் எடுத்து முடிங்க, நான் டாக்டர்கிட்ட சொல்லிட்டுருக்கேன். ஃபியாரா குயிக், நம்ம வந்துட்டு டாக்டர் விசிட் பண்ணலாம், எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு நம்மளே பார்க்கலாம், சரியா? ஆ ஓகே ஓகே. பாக்கியலட்சுமி வாங்க நம்ம போகலாம். ரோஸ் வா நம்ம போகலாம். அட என்ன இது, எந்த ஊர்லடா இந்த செட்டாஸ்கோப் இவ்வளோ லாங்காக இருக்குது? ஓ ஓ, அதான் அந்த லேடியே சொல்லிட்டாங்களே, ரிசப்ஷன் லேடி அமெரிக்கன் டாக்டர்னு சொல்லிட்டுன்னு. ஹலோ, எஸ், யார் நீங்கள்? ஓ my God, என்னோட செட்டாஸ்கோப்பை பார்த்துருக்கீங்களா? உங்களோட இந்தியன் செட்டாஸ்கோப் தான் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. பட் ஆனால் அதை விட இந்த American stethoscope it is comprise of more technology நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லை, எந்த ப்ராப்ளம்ஸையும் ப்ரிசைஸாக காட்டக்கூடிய இந்த stethoscope it's very nice you know. Oh my god, அமெரிக்காவில் இந்த மாதிரி கூட இருக்கா? எனக்கு சுத்தமாக தெரியல ma'am. Okay, you can, I think நீங்கள் வந்துட்டு இந்த ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். ஓகே, நான் வந்து ஃபஸ்ட் எனக்கு பட்டுறேன். My daughter name is Rose. அவளுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா ஃபீவரிஷாக இருந்துச்சு நேற்றுக்கு. ஓ my God, S, ஃபீவரிஷாக இருந்துச்சா? ரோஸ் இங்கே வாங்க, வந்து ஃபஸ்ட் உட்காருங்க என் பக்கத்தில். ஓகே டாக்டர், வந்து உட்காரு. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் சொல்லுங்கள் பார்ப்போம். டாக்டர், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவரிஷாக இருக்குது இப்போ கூட. ஓ my God, ஃபீவராக இருக்கா? ஓகே, உங்களோட ஹார்ட் பீட் எல்லாமே செக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் இப்படியே இது நான் சொல்லும்போது மூச்சு வாங்கணும், மூச்சு இழுக்கணும். ஓகே, இந்த ஸ்டெத்தாஸ்கோப் என்னென்னா கீழே வரைக்கும் போயிட்டுருக்கு. கேட்டால் அமெரிக்கன் இதுன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, இந்தியாவை விட அமெரிக்கன் தான் டெவலப் கண்ட்ரி ஆச்சே. சரி பாப்பா எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டேன்னு. ஓகே ரோஸ், இப்போ வந்து உங்கள் ஹார்ட் பீட்டை இந்த ஸ்டெத்தாஸ்கோப்போட இந்த எண்டை வச்சு செக் பண்ணுவேன். ஓகே கமான் ரோஸ், மூச்சு இழுங்க. Okay fine. Okay நீங்கள் பின்னாடி Rose.
திரும்பலாம்.
Come on breathe in. Very good, everything is fine. But ஆனால் வந்துட்டு உங்களுக்கு நிறைய சளி இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே நீங்கள் நான் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டேன்.
உட்காரலாம்.
உங்களை டாக்டர் ரோஸ்க்கு நிறைய சளி இருக்குது. ஓஹோ டி, சளி இருக்குது ரோஸுக்கு. அதனால தான் மேம் அவளுக்கு ஃபீவர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இவளோட த்ரோட்டில் சில இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குதே, அதனால தான் ஃபீவர் வந்திருக்கு. நோ ப்ராப்ளம் மேம், நான் சொன்ன ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸில் சில டேப்லெட்ஸ் எழுதுவேன். சிரப்பில் ஒன்றும் தேவையில்லை மேம், டேப்லெட்ஸ் ஒன்லி. ஸோ அதை வந்துட்டு நீங்கள் ஃபார்மசியில் வாங்கிக்கலாமே. அது மட்டும் இல்லை, நான் சொல்ல மாட்டேன், ஃபார்மசியில் வந்து எல்லா டேப்லெட்ஸுமே எம்டி ஆயிடுச்சு. நீங்கள் ரிசப்ஷனில் லேடி வந்துட்டு சில எக்ஸ்ட்ரா டேப்லெட்ஸ் வச்சுருப்பாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் பொண்ணுக்கு 4 டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவரை போக்குற டேப்லெட். ஓகே, ஃபீவரை போக்குற டேப்லெட். Okay that's all. அதோடு சேர்த்து வந்துட்டு த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு டேப்லெட், த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு ஆன்டிபயோட்டிக், இதை ரெண்டுமே நான் ப்ரிஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். தயவு செஞ்சு சாப்பிடுங்க. Thank you so much ma'am. Come on Rose, வா நம்ம டேப்லெட்ஸை வாங்கிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, யாராவது நெக்ஸ்ட் பேஷண்ட் யாராவது வெளியில் வெயிட் பண்ணியிருக்காங்களா? எஸ் மேம், நம்ம தெருலேயே வந்துட்டு அமுதவள்ளின்னு சொல்லிட்டுன்னு ஒரு பேஷண்ட் வெயிட் பண்ணியிருக்காங்க. ஓ is it? போய் அவங்களே கூட்டின்னு வாங்க, அவங்களையும் நான் பார்க்கணும். Okay ma'am. உங்களோட அமெரிக்கன் டாக்டர் எமிலி ரொம்ப வித்தியாசமாக இருக்காங்க. ஓகே, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு throat infection antibiotic plus fever tablet, இது ரெண்டு ப்ரிஸ்கிரைப் கொடுக்க முடியுமா? ஆமாங்க மேடம், அந்த ஃபார்மசியில் டேப்லெட்ஸ் எல்லாமே தீர்ந்து போச்சு. வந்து நில்லுங்க மேம். த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு ஆன்டிபயோட்டிக் இதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்டீங்க? ஃபீவர் டேப்லெட்டா? ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்துடுறேன். இந்தாங்க மேம், நீங்கள் கேட்ட ஃபீவருக்கு டேப்லெட் ரெண்டுமே நான் கொடுத்துட்டேனே, நீங்கள் எடுத்துன்னு போகலாம். Thank you so much ma'am. Amudavalli, அங்கே வந்துட்டு டாக்டர் ஒன்று கூப்பிட்டு இருக்காங்க. என்னது அமெரிக்கன் டாக்டர் கூப்பிட்டாரா? தோ வரேன் தோ வரேன். ஏ டீப்டி வாடி, அமெரிக்கன் டாக்டர் கூப்பிட்டாரே, வா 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 சீக்கிரம் வா. ஃபியாரா, நீ உள்ளே போனேல, அமெரிக்கன் டாக்டர் எப்படி இருந்தாராமா? அமெரிக்கன் டாக்டர் உண்மையிலே வித்தியாசமாக இருக்காரு, நீ ஏன் அதை போய் உள்ளே பாரு அமுதவல்லி. அப்படியாக்கும், சரி சரி. டாக்டர் என்னடி இது? எம்மாடியோ, எம்மா பெரிய ஸ்டெத்தாஸ்கோப் இருக்குது. அட என்ன பாக்கியலட்சுமி, என்ன பாக்கியலட்சுமி, இந்த டாக்டர் வித்தியாசமாக இருக்காரு. அமெரிக்கன் டாக்டர்லேருந்து வந்ததுனால வித்தியாசமாக இருக்காங்களோ. அடியாத்தியோ, எம்மா பெரிய ஸ்டெத்தாஸ்கோப்பை இழுத்து கிடக்கு.
ஐயய்ய அமுதவல்லி, எதுக்கு நீங்கள் இப்படி பயப்படுறீங்க? ஒன்றும் இல்லை அமுதவல்லி, இங்கே அமெரிக்கன் டாக்டர் இல்லை, அமெரிக்காவில் இப்படி தான் வைத்தியம் பார்ப்பாங்களாமா என்னன்னு தெரியல, இவங்க அப்படி தான் சொல்கிறாங்களே. சரி ஓகே, நீங்கள் உட்காருங்க. நான் இது ப்ரிசைஸாக அக்யூரேட்டாக ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே தெளிவுபடுத்துமாமா நம்ம இந்தியன் ஸ்டெதாஸ்கோப்பை விட. எஸ் எஸ் அமுதவல்லி, உங்களுக்கு இன்னுமே புரியலையா? ஆனால் அது என் பேர் அமுதவல்லி, உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களோட ஃப்ரெண்ட் ஃபியாரா சொன்னாங்க. இப்படியாக்கு, சரி சரி. என்னோடய பொண்ணுக்கு சளி, இருமல், காய்ச்சல், தும்பல் எல்லாம் இருக்குமா, நீங்கள் தான் சரி பண்ணி கொடுக்கணும். நோ ப்ராப்ளம், அது எல்லாருமே டிடெக்ட் பண்ணி சரி பண்ணிடலாம். உங்கள் பேர் என்னம்மா? டாக்டர், என் பேர் டிடி டாக்டர். ஆனால் நீங்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கீங்க டாக்டர். நான் அமெரிக்கன் டாக்டர், அப்படி தான் இருப்பேன். கமான், நீ வந்துட்டு நேற்றுக்கு வந்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டியா? ஆமாங்க டாக்டர், நான் நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். What? Oh hell, you ate more ice creams? So அதனால தான் சளி எல்லாமே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். It's okay. இப்போ நான் செக் பண்ண தான் போகிறேன். தீப்தி, மூச்சு இழுங்க. நான் வந்து செக் பண்ண போகிறேன் இப்போ. ஓகே, சளி இருக்குது. ஓகே, பின்னாடி திரும்புங்க. இப்போ நான் செக் பண்ண போகிறேன். இது ஓகே, மூச்சு இழுங்க. ஓகே ஃபைன், சளி இருக்குது. வள்ளி, உங்களுக்கு உங்கள் டாட்டருக்கு சளி நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் வந்து சளி மாத்திரை ஒன்று கொடுக்குறேன், ப்ளஸ் வந்து இருமலுக்கு ஒரு மாத்திரை கொடுக்குறேன். இதை நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகே. அண்ட் அது மட்டும் இல்லை, விட்டமின் இல்லை, உங்கள் டாட்டர் ஏன் டெஃபிஷியன்சியாக இருக்காங்க? அடா எனக்கு ஒன்றுமே புரியலையே. அடா அப்படி தான் டாக்டர், என்னுமே சாப்பிட மாட்டாளே. கமான் அமுதவல்லி, இப்படிலாம் இருக்கக்கூடாது. ஓகே, அதுக்கு அது நான் அந்த மாத்திரையும் நான் எழுதி வைக்கிறேன், உங்கள் டாக்டருக்கு கொடுத்துருங்க. ஓகே, ஃபார்மசி எல்லாமே மாத்திரெல்லாம் தீர்ந்து போச்சு. ஸோ நீங்கள் வந்துட்டு அந்த ரிசப்ஷன் லேடிக்கிட்ட வாங்கிக்கலாமே. Thank you Lakshmi. நீங்கள் தானே பாக்யலட்சுமி? ஆமாங்க மேம், நான் தான் பாக்யலட்சுமி. ஓகே, உங்களுக்கு 3 பசங்க இருக்காங்க, யாருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்? இது வந்து குட்டி பாப்பா, இவளுக்கு எதுவுமே இல்லையே டாக்டர், இவங்க 2 பேருக்கு தானே. அப்படியா, சரி ஓகே, ட்ரீட்மெண்ட் பார்த்துடலாம். கமான் கமான் கிட்ஸ், வாங்க உட்காருங்க, ஆளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். ஓகே, ஒரு நிமிஷம் இந்த சேரி எடுத்து போட்டுடலாம். ஓகே கமான் கிட்ஸ், வந்து உட்காருங்க. ஓகே, உங்களுக்கும் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டேன்.
பசங்க டாக்டர்.
ஓகே, இவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி சளி காய்ச்சல் எல்லாமே இருக்குது. சளிக்கு ஒரு மாத்திரை, 2 பேருக்கு ஆள் ஆளுக்கு சளிக்கு ஒரு மாத்திரை, காய்ச்சலுக்கு ஒரு மாத்திரை வாங்கிக்கோங்க. ஓகே, ஓகேங்க டாக்டர், வாங்கிக்கிறேன் doctor. Okay fine, you can go. Okay, இவ்வளோதான் பேஷண்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன். I think we have to close the hospital. அது மட்டும் இல்லை, ஹாஸ்பிட்டல் க்ளோசிங் அந்த டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் போகலாம். Thank you doctor. என்ன இது அம்மா, நீங்கள் சொன்னீங்க இன்ஜெக்ஷன்லாம் போடுவாங்கன்ட்டு, அக்காங்களுக்குலாம் இன்ஜெக்ஷனே இல்லை.
அட போடி, எனக்கு வேற ஒன்றும் புரியல. அமெரிக்காவில் இன்ஜெக்ஷன்லாம் போட மாட்டாங்க எனக்கு தெரிலப்பா. சரி ஓகே, நம்ம ரிசப்ஷன் லேடி எங்கள் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் வந்து கொடுத்துருங்க மாத்திரை.
நம்ம போகலாம்.
அப்படிங்களாம்மா? சரி ஓகே, இந்தாங்க எடுத்துக்கோங்க மாத்திரை. இந்த மாத்திரை கேட்டிங்கல்ல, காய்ச்சல் மாத்திரை. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இருமல் மாத்திரை. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சளி மாத்திரை. இந்தாங்கம்மா, இந்த மாத்திரை ஷீட்ஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. இந்த மாத்திரை இது எல்லாமே ஃபாயில் ஸ்ட்ரிப்ஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. மாத்திரை ஸ்ட்ரிப்ஸ் இந்தாங்கம்மா எடுத்துக்கோங்க. ஹாஸ்பிட்டல் மூட போகிறோமா, ஸோ நீங்கள் போகலாம். ஓகே, க்ளோசிங் டைம் வந்துடுச்சு. ஓ, க்ளோசிங் டைமே வந்துடுச்சா? சரி ஓகேங்க மேடம், நம்ம போகிறோம். உங்கள் ஹாஸ்பிட்டல் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த டாக்டர் என்னடானா பெரிய ஸ்டெடாஸ்கோப் ஒன்று வச்சுட்டு அமெரிக்கன் ஸ்டெடாஸ்கோப்புன்னு சொல்கிறாங்க. ஆமாங்க மேடம், எனக்கே புதுசாக தான் தெரிஞ்சுது. அவங்கடா சொன்னாங்க அமெரிக்கன் ஸ்டெடாஸ்கோப்பு இப்படி இப்படி இப்படின்னு சொன்னிச்சுன்னு. சரி ஓகே மேம், எங்கள் ஹாஸ்பிட்டல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் மற்ற பீப்புளுக்கும் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் பற்றி கண்டிப்பாக சொல்லிடுங்க. ஆ சொல்லிடுவோம் மேம், சொல்லிடுவோம். ஆல்ரெடி கூட்டம் குவிஞ்சு கிடந்துச்சு. இல்லை இன்னும் கூட்டம் வந்து சேர்றதுக்கு நம்ம கண்டிப்பாக உதவி பண்ணுவோம் மேம். <laughs> நீங்கள் ரொம்ப நிறைய காமெடி பண்ணுறீங்களே. சரி ஓகே மேம், கூட்டின்னு போகலாம். ஆ thank you so much ma'am. பிள்ளைங்களா, என்ன இன்ஜெக்ஷனுக்குலாம் பயந்துட்டீங்க? கடைசியில் இந்த டாக்டர் இன்ஜெக்ஷனே போடல். போங்க போங்க, நல்ல டாக்டர் போங்க. சரி வாங்க நம்ம போகலாம். அந்த சுஜா சொன்ன மாதிரி கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாடா ஆண்டி, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு ஆண்டி உங்கள் ஹாஸ்பிட்டலில்.
ஆண்டி.
கண்டிப்பாக நான் உங்கள் ஹாஸ்பிட்டல் பற்றி ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஆ சரிங்கம்மா, ரொம்ப நன்றி. போயிட்டு வாங்க. பாய் பாய் பாய்.